ஓங்கிய பெரும் காடு. அந்த காட்டினிலே ஒரு நரி. அன்றாடம் காட்சியாக இருக்கின்ற அந்த நரி தமது உணவிற்காய் அங்கும் இங்கும் அலைந்த பின் தமது நிலைமையினை மாற்றி அமைக்க திட்டம் ஒன்றை தீட்டுகிறது. இவ்வாறு நாம் இங்கிருந்து காட்டுக்குள் கஷ்டப்படுவதை விட நாட்டுக்குள் சென்றால் கோழி, ஆடு, மாடுகளை அடித்து உண்ணலாம். ஓ, இதுதான் சரியான திட்டம் என எண்ணி கற்பனை செய்து பார்க்கிறது. அதை உடனடியாக செயற்படுத்த எண்ணி செயலில் இறங்குகிறது. ஒரு கிராமத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறது. நா வறண்ட நிலையில் நீண்ட தூரம் நடந்த நரி தூரத்தில் சத்தங்கள் காதை எட்ட தலையை தூக்கி அண்ணாந்து பார்க்கிறது. அங்கே ஒரு குடிசை வீடு தெரிகிறது. அதன் முகத்தில் சந்தோஷம் பெருக்கெடுக்க உடனே ஊளையிட ஆரம்பிக்கின்றது. அதன் பின் மெதுவாக பதுங்கி பதுங்கி அங்கிருந்து செல்கிறது. சிறிது தூரம் சென்ற பின் நிமிர்ந்து பார்க்கிறது. வாசலிலே கோழிகள் மேய்ந்து திரிவதை காண்கிறது. அடுத்த பக்கத்தில் ஆடுகளை காண்கின்றது. மறுபக்கத்தில் மாடுகள் மேய்ந்து திரிவதை காண்கிறது. நமக்கு இனி ராஜயோகம்தான் என நினைத்து கொண்டு தலையை மேலே தூக்கி பார்க்கிறது. அங்கே வீட்டு கூரையில் ஒரு பூனை ஒன்று. அந்த வீட்டு பூனையை பார்த்து பயந்த வண்ணம் பதுங்கி வந்த நரி அங்கே தூங்கிக் கொண்டிருந்த நாயின் மீது அறியாமல் காலை வைத்து விடுகிறது. இதனால் கலக்கமடைந்த நரி அங்கும் இங்கும் ஓட ஒரே ரணகளம். இதனால் வீட்டுக்குள் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தை பயந்து வீறிட்டு அழ ஆரம்பிக்கிறது.
பிள்ளையின் அழுகுரலை கேட்ட தந்தை, என்னடா சத்தம் மகனே என்று கேட்கிறார்.
பாப்பா, நாய் குலைக்கையோ புள்ள எழும்பிட்டு பாப்பா. அதான் பாப்பா நாய் மாதிரியும் தெரியுது, நரி மாதிரியும் தெரியுது பாப்பா.
தந்தையின் சத்தத்தை கேட்டு ஓடிய நரி மேலும் கலக்கமடைந்த நிலையில் என்னடா நமக்கு வந்த சோதனை என்று எண்ணி பாய்ந்து மீண்டும் ஓட ஆரம்பிக்கிறது. வீதியில் பாய்ந்து ஓடிய நரி தறிகட்டு குறுக்கே இருந்த ஏணி ஒன்றில் விழ, பெயிண்டர் ஒருவன் மேலிருந்து கீழே விழ, வாளியுடன் நரி மேலே விழுகிறது. உடல் முழுவதும் சிவப்பு பெயிண்ட் ஒட்டிய நிலையில் மீண்டும் எழுந்து ஓட ஆரம்பிக்கிறது நரி. இப்படி ஓடிய நரி சிறிது தூரம் வந்தபின் நின்று திரும்பி பார்த்து யாரும் வரவில்லை என்பதை தெரிந்த பின் மெதுவாக பதுங்கி நடக்கிறது. அப்பொழுது பாம்பாண்டி ஒருவன் மகுடி வாசிக்க பாம்பு ஒன்று ஆடிக்கொண்டிருப்பதை காண்கிறது. அதை பார்த்த நிலையில் அடுத்த பக்கம் திரும்புகிறது. தெருநாய் ஒன்று நரியை பார்த்து பயந்தவாறு நடக்க பூனை ஒன்றின் மேல் விழுகிறது. அதனை பார்த்தவாறு மீண்டும் குளக்கரையை ஒன்றை நோக்கி அடைகிறது. இதுவரை நடந்த கலவரங்களால் சோர்வுற்றிருந்த நரி தண்ணீரை கண்டதும் தன்னை அசுவாசப்படுத்திக் கொள்ள தண்ணீரை குடிப்பதற்கு குளக்கரையை நெருங்குகிறது. அங்கு தவளை, மயில், காகம், குயில் என நரியை கண்டதும் மரியாதையுடன் வழிபடுகின்றன. ஏன் இவையெல்லாம் இப்படி எம்மை கண்டு வழிவிடுகின்றன என்ற சந்தேகத்துடன் நீரை அருந்த குளத்துக்குள் எட்டி பார்க்கிறது. இப்பொழுது அதற்கு எல்லாம் புரிகிறது. அதன் நிறம் பெயிண்ட் வாளிக்குள் விழுந்ததினால் சிகப்பு நிறமாக மாறியிருப்பதை அறிகிறது. ஓ, இதுதான் மிருகங்கள் மரியாதையை தர காரணம் என்று சிந்தித்த நிலையில் மீண்டும் ஒரு திட்டத்தை தீட்டுகிறது நரி. நாம் காட்டுக்குள் மீண்டும் சென்று ஏனைய மிருகங்களை அடிமையாக்கி வாழலாம் என்ற கற்பனையுடன் மீண்டும் காடு செல்ல எண்ணி நடக்கிறது. தூரத்தில் ரயில் நிலைய அறிவிப்பு ஒன்று காதில் விழுகிறது. காலை 8:30க்கு புறப்பட்ட கடுகதி புரையிரதம் தற்பொழுது மாஹோ சந்தியிலிருந்து கவரண வழியாக மட்டக்களப்பு நோக்கி புறப்படும். ஆஹா, ரயிலில் போனால் விரைவாக காட்டை அடையலாம் என்ற எண்ணத்தில் பொதிகள் ஏற்றும் பொட்டியில் ஒன்றுள் பதுங்கி கொள்கிறது. மெதுவாக ரயில் புறப்படுகிறது.
காட்டை அடை நரியைக் கண்டு புலி, சிங்கம், யானை, குதிரை போன்ற மிருகங்கள் மரியாதை தந்து விலகி நின்று தமக்குள்ளே இது யார் என்று வித்தியாசமாக இருக்கிறார் என்று பேசிக்கொள்கின்றன. இதை அவதானித்த நரி, தான் தான் கடவுளால் அனுப்பப்பட்ட தூதுவன். இனிமேல் நான் தான் உங்கள் அனைவருக்கும் அரசன். அனைவரும் எனக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். தினமும் ஒரு மிருகம் எனது உணவுக்காய் வர வேண்டும். தவறினால் தண்டனை கடுமையாக இருக்கும் என்று கூறி ஊளையிட்டது. இவ்வாறு சில நாட்கள் சென்ற நிலையில் ஒரு நாள் காற்றுடன் கூடிய மழை பெய்தது. மரம் ஒன்றின் கீழ் மழைக்கு ஒன்றியிருந்த நரியின் மீதும் நீர்த்துளிகள் ஒவ்வொன்றாய் விழுந்தன. நேரம் செல்ல செல்ல நரியின் சிறப்பு பெயிண்ட் கரைந்து சுய உருவம் வெளியானது. நரி இவ்வளவு நாளும் தம்மளை ஏமாற்றியது கண்டு மிருகங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து நரியை நைய புடைக்க இறுதியில் நரி பரிதாபமாக இறந்து போனது.